Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக இருக்க இரவு பத்து மணி நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சென்னை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் சார்பில் நாளை தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக சென்னை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி சித்தர் ஜெகதீஷ் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, போடிநாயக்கன்பட்டியில் நாளை சனிக்கிழமை ஜல்லிக்கட்டு நடைபெறுவதை முன்னிட்டு அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மாசி மகா திருவிழாவை முன்னிட்டு நாளை தஞ்சாவூருக்கு உள்ளூர் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, சென்னையில் ஐநூறு முக்கிய இடங்களில் இலவச வைஃபை வசதி வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைத்தார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, வங்களாதேசம், மொரீசியஸ், பக்ரைன், பூட்டான் ஆகிய நாடுகளுக்கு மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி வரை ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபது டன் வெங்காயத்தை ஏற்றுமதி செய்ய வணிகர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சென்னை வர்த்தக மையத்தில் உமாஜியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாட்டை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைத்தார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஆறு வயது நிறைவடைந்தால் மட்டுமே பள்ளிகள் சேர்க்க வேண்டும் என மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடி இன்று உத்தரப்பிரதேசம் பயணம் மேற்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. வாரணாசியில் பதிமூணாயிரம் கோடி மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்தார். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நிதி அமைச்சராக மிகச் சிறப்பாக செயல்பட்டவர் பழனிவேல் தியாகராஜன் என்றும் ஐடி துறைக்கு மாற்றங்கள் தேவைப்பட்டதால் பழனிவேல் தியாகராஜனை அமைச்சராக நியமித்தோம் எனவும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கூறியுள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அயோத்தி ராமர் கோயில் திறக்கப்பட்டு ஒரு மாதம் நிறைவடைந்த நிலையில் இதுவரை ஐம்பது லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளதாக அயோத்தி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு ஆய்வக நுட்புணர்வர்களுக்கு பணியாணைகளை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வழங்கினார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் மார்ச் ஆறாம் தேதி மீண்டும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட்டில் ரயில்வே துறையில் தமிழ்நாட்டுக்கு ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, தூத்துக்குடியில் உள்ள ஸ்டெர்லைட் காப்பர் ஆலையில் திறக்க உத்தரவிடக் கோரிய வேதாந்த நிறுவனத்தின் வழக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.